அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்பவான். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாகவும், இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த எமது அக்கரைப்பற்று ஏகேபி நியூஸ் அதன் நிறைவேற்று பணிப்பாளர் இர்ஃபான் அவர்களுக்கு இந்த இடத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வனாகவும், உண்மையில் இப்படிப்பட்ட நிகழ்வை உலகுக்கெல்லாம் காட்டி அவர்கள் ஒரு ஊக்கத்தை படுத்தும் இந்த வேலை திட்டத்திற்கு நாங்கள் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் இன்று நாங்கள் இந்த ஸ்விம்மிங் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் நாங்கள் ஒரு நான் வந்து ஒரு ஏழு நாற்பத்தைந்துலேருந்து ஒன்பது வரை முப்பது வரை ஒரு நாளைக்கு இன்சென்டிவ் கோர்ஸாக ஒரு மணித்தியாலத்துக்குள் அவர்களை கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நாங்கள் இது ஏற்பாடு செய்துள்ளோம். உண்மையில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இந்த சமூகத்துக்கு தேவை என்பதற்காகத்தான் நான் இந்த இந்த வெல்கம் ஜவ்பர் சார் அவர்களை நான் இன்று அழைத்து வந்தேன். உண்மையில் அவர் அறுபத்தைந்து வயது நீச்சல் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள முடியுமா என்பதை பற்றி அவரிடம் கேளுங்கள். அவர் இந்த தைரியத்தை இப்பொழுது கொஞ்சம் கேளுங்க சார். ஸ்பீக்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சைனுடீன் சார் அவர் வற்புறுத்தலின் பேரில் தான் இன்றைக்கு இந்த ஸ்விம்மிங்க்கு வந்தேன். இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய முயற்சி, என்னுடைய நான் முயற்சியில் அவருடைய முயற்சியால் நான் ஓரளவு என்னால் ஸ்விம்மிங் பண்ணக்கூடியதாக இருக்கு.
உண்மையில் ஒரு மணித்தியாலத்துக்குள்ள கற்றுக்கொள்ளலாம் என்றது வழங்கி.
எல்ல- ஒரு மனுத்த எனவே எல்லாரும் அதிகமாக வயதை ஏஜியை பார்க்காம எல்லாரும் இதில் ப்ராக்டிஸ் ஒன்று எடுக்கிறது எல்லாருக்கும் நல்ல ஒரு அது எல்லா நம்ம லைஃபுக்கு நல்ல, ஆரோக்கியத்துக்கு நல்ல. அதை நீங்கள் எல்லாரும் கருத்தில் எடுத்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறேன்.